வணக்கம். இன்றைக்கி நம்ம நியூ ட்ரெடிஷ்னல் லைஃப் சேனலில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு கோழி கூண்டு, அதாவது ஒரு கோழி பண்ணை அமைக்கும் முறை அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் ஒன்றும் பெருசாலாம் செலவு பண்ண வேண்டாம். இது வந்து ஒரு கார் ஷெட்டு. இந்த கார் ஷெட்டை காரை தள்ளிட்டு அப்படியே ஒரு கோழிக்கு ஒரு ஷெட்டாக மாற்றியாச்சு. இருக்க திங்ஸ் எல்லாம் வச்சு பார்த்தாலே தெரியும் எப்படி மேனேஜ் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு. பாருங்கள், பழைய டோர்ஸ் எல்லாம் எடுத்து அப்படி ஒரு வால் மாதிரி அப்படி பக்கத்து வீட்டில் டிஸ்டர்பாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கார் ஷெட்டு தான் இது. தென் கூண்டை பாருங்களேன். இந்த கூண்டில் பார்த்தீங்கன்னா இது ஒரு 3 தளமாக மாற்றியாச்சு. இதை 2 தளமாக இருந்த கூண்டை இதோட வேஸ்டேஜ் வந்து ஒன்று மேலே ஒன்று விழக்கூடாது அப்படின்னு இடையில ட்ரே வச்சுருக்கு. இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே தெரியும். இதில் கீழே இந்த ஸ்க்ரீன் கட்டியிருக்குது, வெயிலுக்காக கட்டியிருந்தது. இது வந்து நம்ம நண்பர் ஒரு 8 முட்டை கொடுத்துருந்தாரு, சிறுவிடை கோழின்னு சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த குஞ்சுகள். இதோட நாள் வந்து ஒரு 10 டேஸ் ஆகுது. இது எல்லாமே சிறுவிடை குஞ்சுகள், ஒரு 10 டேஸ் ஆகுது. இது இல்லாமல் ஒரு கிராஸ் எக்ஸ்ன்னு சொல்லி அதுவும் வச்சுருந்தேன். அது ஒரு 5 குஞ்சு பறிச்சிருந்தது. ஸோ பாருங்கள் எவ்வளோ ஆக்டிவாக இருக்குது பாருங்கள். நல்லா இங்கேயும் அங்கேயுமா ஓடிக்கிட்டு. ஏதோ இதுதான் அந்த 5 குஞ்சுகள். இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த பிராய்லர் கிராஸு எல்லாமே வந்திருக்கும். கருங்கோழி ப்ளஸ் கருங்கோழி கிராஸு எல்லாமே இருக்கும். ஆமாம், இவர் ஒரு சேவல், இவரை கட்டி போட்டாச்சு. இவர் எல்லாரையும் கொத்திக்கிட்டு இருக்கார். இவர் தான் இங்கே எல்லாரையும் வழி நடத்திக்கிட்டு இருக்கிறார். ஆமாம், கொஞ்சம் கொஞ்சம் முரட்டாள் இவர். கட்டி போடவும் அமைதியாக இருக்கிறாரு, மற்றவங்களுக்கு எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லை. ரைட், இந்த கூண்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போமா? இது ஒரு பெருவிடை கிராஸ். இது 2 கோழி, 2 கருங்கோழி இருக்குது, சேவலும் பெட்டையும். அது லெக்கான்னு ஒன்று இருக்கும் உள்ள, கிராமப்பிரியான்னு சொல்லிட்டு. இது பார்த்திங்கன்னா இதுதான் அந்த 5 கிராஸ் கோழி. இதில் கருங்கோழியும் மிக்ஸ் ஆகிருக்கும். இதில் எனக்கு என்ன ப்ரீடு என்னன்னு தெரியல, நீங்கள் சரியாக பார்த்து சொல்லுங்கள் உங்களுக்கு என்ன இதுன்னு தெரிஞ்சிருந்தா. வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் வீட்டில் பிராய்லர் கோழி வாங்காமல் இந்த மாதிரி வளர்த்து சாப்பிடலாம், பிள்ளைங்களுக்கு நல்லது.